கமலஹாசன் ரசிகராக இருக்கக்கூடிய லோகேஷ் கனகராஜ் விக்ரம் படத்தை எடுத்த போது நானூற்றி சொச்சம் கோடி, நானூற்றி ஐம்பது கோடி ரூபா லாபம் சம்பாரிச்சு கொடுத்து கமலுடைய சினிமா சரித்திரத்திலேயே, ஏன் தமிழ் படத்தினுடைய சினிமா சரித்திரத்திலேயே அதிகமான வசூலை ஈட்டின படம் விக்ரம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் எடுத்தாருன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ரஜினியாக அவரை வாலண்டியராக கூப்பிட்டு ஒரு படம் பண்ணு அப்படின்னு சொல்லி அநேகமாக இது ரஜி கமலஹாசனுக்கே நானூற்றம்பது கோடி வந்திருக்கும் போது ரஜினி வச்சு எடுக்கும்போது கண்டிப்பாக ஆயிரம் கோடி ரூபாயாவது இதுக்கு வசூல் ஆகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. அதுக்காகத்தான் மலையாளத்தில் ஒரு நடிகர், மலையாளத்தில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர், அதே மாதிரி ஹிந்தியில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர், ஆந்திராவில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர், கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பிரபல நடிகர் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தி அதுக்குள்ளே வந்து ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் இப்படி எல்லாத்துலேயுமே டப்பிங் படமாக மாற்றி இதை கொடுத்துருக்காங்க. ஏகபோக வசூல் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறதா தெரியுது. ஆனால் அந்த